நீங்கள் என்ன படிச்சிருந்தீங்க?
10th படிச்சுன்னு இருந்தேன் அப்போ.
அப்பதான் இது நடந்ததா?
ம்.
ஸ்கூலுக்கு போகிற புள்ளைய இப்படி பண்ணி வெளியூருக்கு கடத்தி கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு வீடு பார்த்து குடி வச்சிருக்கான்.
ஆமாம் மேம்.
உங்களுக்கு இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் பயங்கர மெச்சூரிட்டின்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கு வந்து அவன் பண்ணினது தான் தப்பு, நம்ம அப்பா அம்மா கிட்ட தைரியமாக சொல்லி இவனை உடனே போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் அவனை உள்ளே தள்ளணும், அவன் மிரட்டுனா அதெல்லாம் நடக்காது அப்படின்ற அந்த தைரியம் அந்த எண்ணம்லாம் வரலையாப்பா?
இப்போ பயமாக தான் மேம் இருந்துச்சு.
பயமாக இருந்துச்சா?
இல்லை மேடம், நாங்கள் பேரண்ட்ஸ் வீட்டில் யாரும் இல்லை. அந்த நேரத்தில் அவங்க அம்மாக்கிட்ட போய் சொல்லிக்கிறாங்க. அவங்க அம்மாக்கிட்டையும் அவங்க தங்கச்சிட்டையும் போய் சொல்லிக்கிறாங்க.
உங்கள் பொண்ணு அவங்க அம்மா கிட்டேயும் தங்கச்சிட்டையும்.
அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்க, இருக்கிறவங்க அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணிட்டுக்கிறான் அப்படின்னு அவங்க அம்மாக்கிட்டையும் அவங்க தங்கச்சிக்கிட்டையும் சொல்லும் போது அவங்களும் திரும்பியும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டுக்கிறாங்க. உங்கள் அப்பாக்கிட்டையும் உங்கள் அம்மாக்கிட்டையும் சொன்னால் குடும்பத்தில் வேணாம், தேவையில்லாத பிரச்சனை வரும், அடித்தடி இதாகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாதகமாக அவங்க பேசினோடனே இது சரியான மெச்சூரிட்டி இல்லை. நம்ம 20 வயசு 25 வயசுன்னா கூட கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்கும், வீட்டில் சொல்லலான்னு. சின்ன குழந்தைங்க தானே, ஒன்றும் மெச்சூரிட்டி இல்லாத வயசு அது. அதனால் அவங்க சொல்கிற மாதிரி அது அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாத வயசு அது. அந்த நேரத்தில் காசு கொடுத்து அனுப்பி வச்சுக்கிறாங்க.